நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து மனம் உவந்து ஆவியானவரை புறக்கணித்தல் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவது இல்லை. மத்தேயு 12:32. இந்த வசனத்தை கூறுவதற்கு சற்று முன்தான் இயேசு இரண்டாவது முறையாக பிசாசு பிடித்திருந்த குருடும் ஊமையுமான ஒரு மனிதனை குணமாக்கும் அற்புதத்தை நிகழ்த்தியிருந்தார். பரிசேயர்களோ, இவன் பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான், மத்தேயு 9:34 கூறப்பட்டுள்ளது என்று மீண்டும் அந்த குற்றச்சாட்டை வலியுறுத்தி இருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவரின் கிரியையை சாத்தானுடையது என்று கூறுவதால் அவர்கள் ஆசீர்வாதத்தின் ஊற்றிலிருந்து தங்களை தாங்களே துண்டித்துக் கொள்கிறார்கள் என கிறிஸ்து அவர்களிடம் வெளிப்படையாக கூறினார். இயேசுவின் தெய்வீக குணத்தை புரிந்து கொள்ளாமல் அவரை குறித்து விரோதமாய் பேசியவர்கள் மன்னிப்பை பெறலாம். ஏனெனில் பரிசுத்த ஆவியானவரின் மூலம் அவர்கள் தங்கள் தவற்றை பார்க்கவும் மனம் திரும்பவும் கொண்டு வரப்படலாம். எந்த பாவமாக இருப்பினும் அந்த ஆத்துமா மனம் திரும்பி விசுவாசித்தால் அந்த பாவம் கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்படுகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவரின் கிரியையை புறக்கணித்தவன் மனம் திரும்புதலும் விசுவாசமும் வர முடியாத இடத்தில் தன்னை வைத்துக் கொள்கிறான். ஆவியானவர் மூலமாகத்தான் தேவன் இருதயத்தில் கிரியை செய்கிறார். மனிதர்கள் தெரிந்தே ஆவியானவரை புறக்கணித்து அவர் சாத்தானிடமிருந்து வந்தவர் என அறிவிக்கும் போது தேவன் அவர்களுடன் தொடர்பு கொள்வதற்கான வழியை அவர்கள் துண்டிக்கிறார்கள். இறுதியாக ஆவியானவர் புறக்கணிக்கப்படும் போது ஆத்மாவிற்காக தேவன் செய்யக்கூடியது என்று எதுவும் இல்லை. தேவன் மனிதர்களுடைய கண்களை குருடாக்குவதோ அல்லது இருதயங்களை கடினப்படுத்துவதோ இல்லை. அவர்களுடைய பிழைகளை சரி செய்யவும் அவர்களை பாதுகாப்பான வழிகளில் வழிநடத்தவும் அவர் அவர்களுக்கு ஒளியை அனுப்புகிறார். அந்த ஒளியை நிராகரிப்பதன் மூலம்தான் அவர்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டு இருதயம் கடினமாக்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த காரியம் படிப்படியாகவும் பார்க்க முடியாத வகையிலும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையின் மூலமாகவும் அவரது ஊழியக்காரர்கள் மூலமாகவும் அல்லது அவரது ஆவியானவரின் நேரடி முகவர் மூலமாகவும் ஆத்துமாவிடம் ஒளி வந்து அடைகிறது. ஆனால் ஒளியின் ஒரு கதிர் முதன்முறை அலட்சியம் செய்யப்படும் போது அங்கே ஆவிக்குரிய உணர்வுகளின் ஒரு பகுதி மரத்து போகிறது.
அடுத்து இரண்டாம் வெளிப்பாடானது மிகவும் குறைவான தெளிவுடன் கண்டறியப்படுகிறது. இவ்வாறு ஆத்துமா முற்றிலும் இருளாகும் வரைக்கும் இருள் அதிகரிக்கிறது. இப்படித்தான் யூத தலைவர்களுக்கும் சம்பவித்தது. கிறிஸ்துவுடன் கூட ஒரு தெய்வீக வல்லமை இருந்ததை அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். ஆனால் சத்தியத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பரிசுத்த ஆவியானவரின் கிரியையை சாத்தானுடையது என்றார்கள். இவ்வாறு செய்ததால் அவர்கள் தெரிந்தே வஞ்சனையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சாத்தானிடம் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அது முதற்கொண்டு அவர்கள் அவனுடைய வல்லமையினால் கட்டுப்படுத்தப்பட்டார்கள். ஆமென்.